வியூகம் வகுப்பதில் வல்லவர், எல்லோருக்கும் நல்லவர் என்று போற்றப்படும் தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களின் ஜனநாயகன் படத்திற்கு தடை. படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா? விஜய் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் தமிழ் திரைப்பட உலகினரே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை குழுவினர் ஏன் மறு தணிக்கை குழுவிற்கு படத்தை அனுப்புகிறார்கள்? விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததிலிருந்தே அவரது வாழ்க்கையில் அரசியல்வாதிகள் அரசியல் செய்ய துவங்கிவிட்டதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஒரு படம் தமிழ்நாடு தணிக்கை குழுவினார் தணிக்கை செய்யப்பட்டு படம் ரிலீஸ் தேதியும் அறிவிக்கப்பட்ட பிறகு மத்திய அரசு மூலயமாக தணிக்கை குழுவிற்கு ஜனநாயகன் படத்தை மறு தணிக்கை செய்ய வேண்டும் என்று விண்ணப்பங்கள் அதிகமாக வந்ததாக கூறுகிறார்கள். இது ஒரு புறம் இருக்கட்டும். ஒரு படம் தமிழ்நாடு தணிக்கை குழுவினால் தணிக்கை செய்யப்பட்ட பிறகு குறிப்பிட்ட தேதிகளுக்குள் மறு தணிக்கையை அவர்கள் அப்ளை செய்ய வேண்டும். ஆனால் படம் தேதி ரிலீஸ் தேதி நிர்ணயிக்கப்பட்ட பிறகு, அதுவும் ரிலீஸ் தேதி மிக அருகாமையில் இருக்கும் பொழுது படத்தை மறு தணிக்கை செய்ய வேண்டும் என்று யாராவது விண்ணப்பித்தால் அது சட்டப்பூர்வமாக செல்லுமா? இதுதான் நாளை விஜய் அவர்களின் மூலம் எழுப்பப்படும் கேள்வியாக இருக்கும். இந்த கேள்வி அங்கு நடக்கும் விவாதங்களில் சரியாக கையாளப்பட்டுவிட்டால் நிச்சயம் தீர்ப்பானது விஜய் அவர்களுக்கே சாதகமாக வரும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஜனநாயகம் படத்திற்கு மறு தணிக்கை தேவைப்படுகிறது என்பதை தெரிந்து கொண்டவர்கள் யார் யார்? அப்படி அவர்கள் அந்த படத்திற்கு மறு தணிக்கை தேவைப்படுகிறது என்றால் ஏன் படம் ரிலீஸ் ஆகும் அந்த நெருக்கடி காலகட்டங்களில் அவர்கள் மறு தணிக்கைக்கு அப்ளை செய்ய வேண்டும்? காரணம் என்ன? அரசியலாகத்தானே இருக்க முடியும். ஒருவேளை அவர்கள் அப்ளை செய்தது மறு தணிக்கைக்கு எடுத்துக்கொள்ளப்படுமா ஜனநாயகம் திரைப்படம் என்பது நடக்க இருக்கின்ற அந்த விவாதங்களில் வக்கீல்கள் என்ன கூறுகிறார்கள், நீதிபதி என்ன கூறப்போகிறார் என்பது நாளை நடக்க இருக்கும் அந்த கோர்ட்டில் விவாதங்கள் அனல் பறக்க இருக்கும். அதில் யாருக்கு சாதகமாக அல்லது யாருக்கு பாதகமாக அந்த தீர்ப்பு வரப்போகிறது என்பதை நாம் பார்க்க ஆவலாகத்தான் இருக்கின்றோம் அல்லவா? ஒன்றை இங்கே கூறிக்கொள்ள கடமைப்படுகின்றோம். எந்தவித சட்ட திட்டத்திலும் நீங்கள் மறுதணிக்கை குழுவிற்கு ஒரு படத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று கருதினால் குறிப்பிட்ட கால நிர்ணயங்களை நிர்ணயித்து அந்த தேதிகளுக்குள் நீங்கள் மறுதணிக்கை செய்யப்பட வேண்டும் என்ற விதி இருக்கும். அப்படி அந்த தேதியை தாண்டி விதியை மீறி நீங்கள் ஒரு படத்திற்கு படம் ரிலீஸ் ஆகின்ற அந்த நெருக்கடி காலகட்டங்களில் படத்தை மறுதணிக்கை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அது சட்டப்பூர்வமாக செல்லாது. இதுதான் நாளை விஜய் பக்கம் சாதகமாக வரப்போகும் தீர்ப்பாகும். நண்பர்களே, ரசிகர்களே, விஜய் தொண்டர்களே, நிச்சயம் கலங்காதீர்கள். படம் சொன்னபடி சொன்ன தேதியில் ஒன்பதாம் பிரச்சனைகள் முடியும். சொன்ன தேதியில் படம் ரிலீஸ் ஆகும். படம் ரிலீஸ் ஆகியே தீரும். இதை யாராலும் மாற்ற முடியாது. சில எழுதப்பட்ட விதிகள் நடந்தே தீரும். அப்படித்தான் ஜனநாயகன் படமும் ரிலீஸும். படம் ரிலீஸ் ஆவதில் எந்தவித தடையை யாராலும் ஏற்படுத்தவும் முடியாது. ஜனநாயகன் வெற்றியை யாராலும் தடுக்கவும் முடியாது. சொன்ன தேதியில் படம் ரிலீஸ் ஆகியே தீரும்.